குருவாயூரப்பா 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 நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி குருவாயூரப்பா குருவாயூரப்பா வேண்டாத தெய்வமில்லை நீதானே பாக்கி ராதைவோ உனக்கு சொன்ன வேதம் என்ன நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை ராதை உனக்குச் சொன்ன வேதம் என்ன நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி தேனாற்றுங்கரையில் தே தினம் தோறும் இரவில் நடு ஜாமம் வரையில் நான் தானே அதை கேட்டிருந்தே அரங்கேற்றம் தான் ஆகாமல் தான் அலைப்பாயும் என் தேவா வாவா என் தேகம் சேராதோ உன் கைகளிலே நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி ஏகாந்த நினைவும் எரிகின்ற நிலவும் என்மேல் ஒரு போர் தொடுக்க என்னை வந்து தழுவ ஏனிந்த இந்த பிரிவு மானேவா உனையார் தடுக்க தடுக்கலாம் பசியார பாயாதோ பூங்குயிலே குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி குருவாயூரப்பா குருவாயூரப்பா வேண்டாத தெய்வமில்லை நீதானே வாக்கி ராதைவு உனக்கு சொன்ன வேதம் என்ன நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி